மகளிர் உரிமை தொகையில் இன்றைக்கு நாம் எத்தனை லட்சம் பேருக்கு, எத்தனை கோடி பேருக்கு நாம் வழங்கியிருக்கிறோம் என்று பார்த்தால் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பேருக்கு மகளிருக்கு இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மகளிர் உரிமை தொகை வழங்குகிறோம். இந்த ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து அதிலே ஏற்கனவே நீங்கள் கொடுத்திருக்கக்கூடியவர்கள், தகுதி வாய்ந்திருக்கக்கூடியவர்கள், பல்வேறு காரணங்களுக்காக எங்களுக்கு விட்டு போயிருக்கிறது என்று சொல்லியிருக்கக்கூடியவர்கள், அவர்கள் ஏறத்தாழ ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் பேருக்கு இன்றைக்கு மீண்டும் அவர்களுக்கும் சேர்த்து வழங்குவதற்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். ஆக உங்களுடைய கோரிக்கைகளை ஒரு திட்டத்தை நிறைவேற்றுகிறோம் என்று சொன்னால் அவற்றையெல்லாம் அறிந்து புரிந்து நிறைவேற்றக்கூடிய ஒரு முதலமைச்சர் நமது முதலமைச்சர் இருக்கிறார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.